ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி காலையில் உங்களோட கஸ்தூரி பாய் வந்து கடைக்கு போகிறதுக்கு கிளம்பியாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பாட்ட ஹாய் சொல்ல சொன்னால் சொல்ல மாட்டாரா? எப்போ ஒரு ஹாய் சொல்லுங்கள் பாப்போம்.
ம்.
ம் சொல்லுங்கப்பா. எப்பா
கையகணி.
பொண்டாட்டி சொன்னாதான் கேப்பாரு.
ஆ.
அப்புறம் வந்து சாப்பாடு விடிய எங்கள் அம்மா தான் பார்த்துடுங்க. இன்றைக்கி வந்து ஒரு கோயிலில் சாப்பாடு, அதனால நான் அங்கே போயிருவேன். அதனால் கொஞ்சோண்டு பழைய கஞ்சி உள்ளிலாம் போட்டு எங்கள் அம்மா அழகாக வரிசை வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பூண்டு ஊறுகாய். மீன் கடைக்கு கிளம்பியாச்சு. எவ்வளோ ரூபா கொண்டு போகிறேன்?
நான் மீன் குழம்பெல்லாம் இருக்குமாண்ணே, அவன் கோயிலுக்கு அங்கங்கே போகிறான், வேறு வச்சு வேஸ்ட்டு. மீன் குழம்பு நேற்றுக்கு வச்சது இருக்குது.
ம்
இப்போ கத்திரிக்காயும் தக்காளி பழமும் வாங்கணும். இந்த ரெண்டும் தான் வாங்கணும், மீன் வாங்கலை. அதான் கடைக்கு போயிட்டு இருக்கேன். சரியா?
எப்போ அடுத்து thank you சொல்லுங்கள். தள்ளுங்க.
ஆறு.
Thank you சொல்லுங்கள் சும்மா.
ஆ, thank you.
ம்.
சரி.